திடீரென்று டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்ததோடு என்ன பண்ணிட்டாருன்னா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்பதாக யமனிகளோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி, உங்களுக்கு எங்களுக்கு சண்டை இல்லை, நீங்க இஸ்ரேலோட வேண்டிய சண்டையை பிடிச்சிக்கிறங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய USS Truman தற்போது செங்கடல்ல இருந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன, யமனோட நீ எங்களுக்கு சண்டை இல்லை என்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த F-35 விமானங்களை பொறுத்தவரையில உயர் தொழில்நுட்பம் கொண்டவை, ரேடார்ல சிக்காது என்கிற பல வல்லமைகள் அவர்களுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையான விமானங்களுக்கு வாஷிங்டன் போஸ்ட் வந்து இது தொடர்பான ஒரு விவரமான தெளிவான ஒரு அறிக்கையை செய்தியாக வெளியிட்டு இருக்கிறது. அதுல இருந்துதான் அமெரிக்கா ஏன் ஹூதிகளோடு பின்வாங்கியது என்கிற ரகசியம் வெளியாகி இருக்கிறது. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அது என்ன சம்பவம்னா, நமக்கெல்லாம் தெரியும், அக்டோபர் 7ஆம் தேதி 2023 பாலஸ்தீன் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து பாலஸ்தீன இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டைகள் உக்ரமடைந்து கொண்டிருந்த நிலையில தான் 2023 நவம்பர் மாதத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய கடற்படை முற்றுகையை அறிவித்தது யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. ஹூதிகள் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலிய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். பிற்பட்ட நாட்களில் அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய பிரிட்டிஷ் உள்ளிட்ட நேச நாடுகளும் சேர்ந்து ஹூதிகளுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகிறோம் என்று செங்கடல்ல அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பல்களை கொண்டு வந்து வைத்து தொடர் தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஹூதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில சண்டை நடந்துகிட்டு இருந்த அதே நேரம் ஹூதிகள் தொடர்ந்து கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தினார்கள். அதே போன்று இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள், இஸ்ரேலுடைய நகரங்கள் மீதெல்லாம் தாக்குதல்கள் நடத்தினார். அதனுடைய உச்சகட்டம் தான் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய விமான நிலையத்தின் மீதே ஹூதிகள் தாக்குதல் நடத்தியது. இப்படியான நேரத்தில் இஸ்ரேலுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது அமெரிக்காவினுடைய ராணுவம். அவங்க தான் தொடர்ந்து தாக்குதல்களை இஸ்ரேலுக்காக வேண்டி யமன்ல நடத்தி கொண்டிருந்தாங்க. திடீரென்று டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்ததோடு என்ன பண்ணிட்டாருன்னா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்பதாக யமனிகளோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி, உங்களுக்கு எங்களுக்கு சண்டை இல்லை, நீங்க இஸ்ரேலோட வேண்டிய சண்டையை பிடிச்சிக்கிறங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன் என்று சொல்லி நேற்றைய தினம் அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பலும் செங்கடல்ல இருந்து புறப்பட்டு விட்டது. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய USS Truman தற்போது செங்கடல்ல இருந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன, யமனோட நீ எங்களுக்கு சண்டை இல்லை என்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த சண்டையில இருந்து நிறுத்தம் வந்ததற்கான காரணம் பல இடங்களில் பலரும் பேசுகிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதியை பொறுத்தவரையிலே அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பல இடங்களில் பேசிக்கிட்டு தெரிஞ்சார். ஆனால் இன்னைக்கு வாஷிங்டன் போஸ்ட் வந்து இது தொடர்பான ஒரு விவரமான தெளிவான ஒரு அறிக்கையை செய்தியாக வெளியிட்டு இருக்கிறது. அதுல இருந்துதான் அமெரிக்கா ஏன் ஹூதிகளோடு பின்வாங்கியது என்கிற ரகசியம் வெளியாகி இருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு தெரியும், அமெரிக்கா நடத்தக்கூடிய தாக்குதல்களில் உலகத்திலேயே மிக வேகமான குண்டுவீச்சு விமானமாக பயன்படுத்தக்கூடியது F-35 விமானங்கள். அதற்கடுத்ததாக F-16 வகையான விமானங்கள் இருக்கிறது. இந்த F-16 வகையான விமானங்கள் பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க, பஹ்ரைன் வச்சிருக்கிறாங்க. இப்படியான நாடுகள் வைத்துக் கொண்டிருந்தாலும் பாகிஸ்தான் இந்தியா மேல தாக்குதல் நடத்தக்கூடாது என்கிற நிபந்தனையோடு தான் அந்த விமானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது பாகிஸ்தானுக்கு. அதே நேரத்தில் F-35 விமானங்களை பொறுத்தவரையில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகள் யார்கிட்டையுமே இல்லை, இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் F-35 விமானங்கள் இருக்கிறது. அதை கொண்டு தான் அவங்க அந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அமெரிக்காவும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த USS Truman கப்பல்ல இருந்து அந்த வகையான விமானங்களை பயன்படுத்தி தான் யமன் மேல அட்டாக் நடத்தி கொண்டிருந்தாங்க. ஹுதைதா துறைமுகமாக இருக்கலாம், மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் திடீர்னு தாக்குதலை நிறுத்தினார்கள் என்கிற ரகசியம் வெளிப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, இந்த F-35 விமானங்களை பொறுத்தவரையில உயர் தொழில்நுட்பம் கொண்டவை, ரேடார்ல சிக்காது என்கிற பல வல்லமைகள் அவர்களுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த வகையான விமானங்களுக்கு. ஆனால் F-35 விமானங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது, ஹூதிகள் அதை தாக்கி இருக்கிறார்கள். எனவே F-35 விமானங்களுக்கே ஒரு ஆயுத குழுவாக இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்துறாங்கன்னா, நம்ம ஈரான் மாதிரி ஒரு நாட்டோட சண்டைக்கு போனோம்னா நிலைமை என்னத்துக்கு ஆகும் என்கிறத ரொம்ப ஆழமாக யோசித்திருக்கிறது US America என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வாஷிங்டன் போஸ்டினுடைய மிக முக்கியமான தரவு செய்தியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு நிபுணராக இருக்கக்கூடிய ஹாரிசன் காசின் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையை வாஷிங்டன் டைம்ஸ் சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டுகிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த சம்பவம்ங்கிறது முன்னேறிய நாடுகளோடு அமெரிக்கா சண்டையிட முடியுமா என்கிற கேள்வியை எழுப்புகிறது. ஏன்னா ஹூதிகளுடைய வான் பாதுகாப்பு அவ்வளவு துல்லியமாக இருந்திருக்கிறது. என்ன ஆச்சரியம்னா, ஹூதிகள் இப்ப நமக்கெல்லாம் தெரியும், இந்த அயன் டோம் அல்லது தேட் அல்லது ஏரோ சிஸ்டம்ங்கிற இந்த உள்நாட்டுக்குள்ள வரக்கூடிய ஏவுகணைகளை தடுக்கிற சிஸ்டங்களை இஸ்ரேல் மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருந்தான்ங்கிறது தான் ஆரம்பத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் பிறகு இந்த பாகிஸ்தான் இந்தியா வாரில் பார்த்தோம், பாகிஸ்தானும் வச்சிருக்கிறாங்க, இந்தியாவும் வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளவு தடுக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த வாட்டி இந்த யுத்த நேரத்தில் அதையெல்லாம் பார்த்தோம். அதே நேரத்தில் ஈரான் வைத்துக் கொண்டிருப்பது ரஷ்யாவிடமிருந்து பெறப்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டது, மிக துல்லியமானது என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா யமன் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏரோ சிஸ்டங்கள் எல்லாமே ஈரான் கொடுத்தது என்கிற காரணத்தினால, ஆனா இது ஒரு பழைய தொழில்நுட்பம் என்றும் பேசப்படுகிறது, ஆனா துல்லியமான தொழில்நுட்பமாக இருக்கிறது. பழைய தொழில்நுட்பத்தை கொண்டே F-35 விமானங்களை இலக்கு வைக்க முடியும் என்றால் ஈரானிடம் இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் என்னவெல்லாம் செய்யும் என்கிற கேள்விகள் மிக லேசாகவே அமெரிக்காவுக்கு எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஹூத்திகள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அமெரிக்காவுடைய F-16 அதே போன்று F-35 விமானங்களை கிட்டத்தட்ட தாக்கி அழித்தார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருப்பது மட்டுமல்லாம, அமெரிக்காவினுடைய ராணுவ ஆய்வாளராக இருக்கக்கூடிய கிரிகோரி ப்ரூ என்கிறவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலையும் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய MQ-9 வகையான ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், நம்மளை விட உயரமாக இருக்கக்கூடிய ட்ரோன்கள், நம்ம மற்ற வீடியோக்கள் அதை நம்ம காட்டியிருக்கிறோம். ஆளில்லா விமானங்கள் இதுல கிட்டத்தட்ட 9 விமானங்களை அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு விமானமே 30 மில்லியன் US டாலர்கள் பெறுமதியானது. 30 மில்லியன் US டாலர்னா கணக்கு போட்டு பாருங்க, ருபீஸ்ல நமக்கு தலையை சொறிகிற அளவுக்கு இருக்கும். அந்த 30 மில்லியன் US dollar பெறுமதியான 9 விமானங்களை ஆல்ரெடி ஹூதிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். எப்படி சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்கன்னா, இந்த அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு ஏரோ சிஸ்டம் மூலமாக உடனே அது உள்ள வரும்போது டிடெக்ட் பண்ணுது. டிடெக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஏவுகணை போய் தாக்கி அழிக்குது. இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டா, இஸ்ரேலுடைய அயன்டோம் எல்லாம் எங்க இருக்குங்கிறத கரெக்டா துல்லியமாக ஹிஸ்புல்லாக்கள் அடையாளம் கண்டு கண்டு அழிச்சிட்டாங்க. ஆனா இவங்களுடைய இந்த சிஸ்டம் எங்க இருக்குங்கிறத இஸ்ரேலால இன்னும் அடையாளம் காண முடியாம இருக்குது. அமெரிக்காவும் அடையாளம் காணலை என்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸாக இருக்கிறது. மட்டுமல்லாம ஹூத்திகள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு, வான் பாதுகாப்பு சிஸ்டம்ங்கிறது ரொம்ப மேம்படுத்தப்பட்ட சாம் வகையான சிஸ்டம் என்கிறது இந்த ஆய்வறிக்கை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நமக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க ஹஜ் பெருநாளை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜுடைய காலகட்டமாக இருக்கிறது, பக்ரீத் நம்மை நெருங்குகிறது. எனவே இறைவனுடைய கட்டளை பிரகாரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை பிரகாரம் இந்த காலகட்டத்தில் நம்ம புனிதமிக்க ஹஜ்ஜு பெருநாளில் ஏழைகளுக்கான குர்பானி பலிப்பிராணிகளை கொடுக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. இந்த சுன்னத்தான காரியத்தில் பங்கெடுக்க விரும்பக்கூடிய சகோதரர்கள், வழமை போன்று இம்முறையும் நம்ம குர்பானி ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஒரு மாட்டிலே 7 பேர் பங்கு சேர முடியும் என்கிற நபிமொழிக்கு இணங்க ஒரு பங்கினுடைய விலை 39,000 இலங்கை ரூபாய்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பணிக்காக உதவக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களுடைய குர்பானி தொகையை வைப்பிலிட்டு விட்டு அதனுடைய ரிசிப்டை நமக்கு அமுச்சு தாங்க. அதே நேரத்தில் அந்த அக்கவுண்ட்டுக்கு பதிவிட முடியாதவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் நம்முடைய தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்குரிய மாற்று வழிகளையும் நம்ம உங்களுக்கு காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். இம்முறை பெரும்பாலும் நம்முடைய குர்பானி பலிப்பிராணிகள் அவுட் ஆஃப் கொழும்புக்கு வெளியில் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய தேவையுடைய மக்கள் நம்மளை தேடி வரக்கூடிய நேரத்தில் அவங்களை தேடி சென்று நாம் உதவ வேண்டிய கடமை இருக்கிறது. அதுக்குன்னு கொழும்புல ஏழைகள் இல்லைன்னுலாம் நான் சொல்ல வரல. கொழும்புல நிறைய சகோதரர்கள் அந்த மாதிரி காரியங்களை ஈடுபடுவாங்க. நம்ம இம்முறை வெளியில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்போம் என்கிற ஒரு முயற்சியாகத்தான் இதை முன்னெடுத்திருக்கிறோம். எனவே இதற்காக உதவக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய குர்பானி பங்குக்குரிய நிதிகளை அவசரமாக நேர காலத்தோடு அனுப்பி தருகிற போது அதற்குரிய மாடுகளை நம்ம வாங்குறதுக்குரிய வாய்ப்பாக அது மாறிவிடும் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்காக தொடர்பு கொள்ள விரும்புகிற சகோதரர்கள் மேற்கண்ட வழிமுறைகளை கடைபிடித்து உங்கள் உதவிகளை வாரி வழங்குங்கள் சகோதரர். இந்த சாம் வகையான சிஸ்டம்ங்கிறது ஈரானுக்குரிய சிஸ்டமாக இருக்கிறது. குறிப்பாக ஹூத்திகளிடத்தில் நவீன அமைப்புகளை கொண்ட இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் அதனுடைய பெயர்களாக பெர்க் 1 என்கிற ஒன்றை அவங்க பயன்படுத்துறாங்க, பெர்க் 2 என்கிற ஒன்றை பயன்படுத்துறாங்க. பெர்க் 2ல தான் சாம் வகையான சிப்புகள் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அது உடனடியாக வரக்கூடிய விமானங்களை வான்பரப்பில் வரக்கூடிய விவகாரங்களை டிடெக்ட் பண்ணுகிறது என்கிறது அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டைம்ஸினுடைய இந்த செய்தி. எந்த அளவுக்கு சொல்லி சொன்னா இதனுடைய அதிகபட்ச வரம்பாக 31 மைல்கள், 31 கிலோ மைல் அளவுக்குண்டான பகுதிகளில் வரக்கூடிய எந்த விமானமாக இருந்தாலும் எந்த ஒரு ட்ரோனாக இருந்தாலும் இது டிடெக்ட் பண்ணிடும் சொல்லியும், அதே நேரத்தில் பெர்க் 2 என்று இருக்கக்கூடிய அந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் 44 மைல் வரைக்கும் டிடெக்ட் பண்ணும் என்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது 49,000 அடி தொடக்கம் 65,000 அடி அளவுக்கு மேலே வருகிற போதே இவைகளால் டிடெக்ட் பண்ண முடியும். 49,000 தொடக்கம் 69,000 அடி வரைக்கும் டிடெக்ட் பண்ண முடியும் என்று ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த MQ-9ங்கிறது 35,000 அடி அளவுக்கு தான் பறக்கும், அதுக்கு மேலே பறக்க இயலாது. அதுக்கு இந்த 35,000 அடியில் வரும்போது தான் இவங்க அதை டிடெக்ட் பண்ணி MQ-9 வந்து கீழே விழுத்தாட்டுறாங்க. அதாவது பரவாயில்லை. ஆனால் F-35ங்கிறது மிக வேகமான ஜெட்டாக இருக்கிறது, அதுக்கே அடிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய வல்லமை என்னங்கிறது தான் இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பர்க் வகையான இந்த ஏரோ சிஸ்டம் இருக்குதா இல்லையா, வான் பாதுகாப்பு சிஸ்டம், இது ஈரானுடைய சிஸ்டம். இதுல என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஈரானுடைய தெய்ர் என்கிற வகையான ஒரு ஏவுகணை தான் அதிலே செட் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மிக துல்லியமான ஏவுகணை என்கிறதையும் இன்றைக்கு அந்த கட்டுரை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதுல ஒருங்கிணைந்த ரேடார் சிஸ்டமும் இருக்கிறது. ரேடாருக்கு சிக்காம எது போகிறதோ அதை ஒரு விதமான சிக்னல் மூலமாக அவங்க அடையாளம் காண்றாங்கன்னு சொல்லியும், ரேடாருக்கு சிக்கிறத ரேடார் மூலமாகவே அடையாளம் கண்டு அட்டாக் பண்றாங்க. இந்த இரண்டையுமே அவங்க அந்த சிஸ்டத்தில் வச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. நமக்கு தெரியும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை வருகிற போது ஈரான் நிறைய மொபைல் இந்த ஏரோ சிஸ்டங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, நகர்த்தக்கூடிய. இஸ்ரேல்கிட்ட மொபைலில் இருக்கக்கூடியது கிடையாது. ஈரான் என்ன பண்றாங்கன்னா ஒரு லாரியில ஏற்றிக்கிட்டு போய் ஒரு இடத்துல நின்று டிடெக்ட் பண்ற விதமாக ஏவுகணைகளை மாட்டி அட்டாக் பண்ற விதமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் ஆல்ரெடி கொடுத்து போட்டுத்தாங்க ஆக்களை இறக்கிருக்கிறாங்க. மொத்தமாக யமனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துவிட்டு நீங்க வாங்க சண்டைக்குன்னு சொல்லி இறக்கியிருக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும், தங்களுடைய F-35 விமானங்கள் மீதே யமனிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள் எனும்போது நம்ம போய் ஈரானோட சண்டை பிடிக்கிறது அசாத்தியமானது என்கிற முடிவுக்கு US வந்திருக்கிறது என்று சொல்லியும், எனவே யமனோட நம்ம தொடர்ந்து சண்டை பிடிச்சோம்னா நம்முடைய F-35 விமானங்கள் அடித்து நொறுக்கப்படுகிற போது பல பில்லியன் நஷ்டங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அவமானமும் நமக்கு ஏற்பட்டு விடும் என்கிற காரணத்தினாலையும் இந்த யுத்தத்தை நாங்கள் நிறுத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு ஓமான் வழியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி, நாங்கள் உங்களுக்கு அடிக்க மாட்டோம், நீங்கள் எங்களுக்கு அடிக்கக்கூடாது என்று சொல்லி உடனே சமாதானத்தில் முடித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அவர் பேசின வீர வசனத்தில் லட்சணத்துக்கு அவருக்கு மீசையும் இல்லை, மீசல மண்ணு மொட்டலைங்கிற அளவுக்கு கதை மாறி போயிடுச்சு. உண்மையிலேயே தங்களுடைய பலவீனத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவாலே முடியலை. இஸ்ரேல் தடுமாறலாமா? அவங்களுக்கு என்னத்தை அடித்தாலும் 10 நாளைக்குள்ள தங்களுடைய விமான நிலையத்தை செஞ்சு நாங்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லி திரும்ப மேலே வந்திருக்கக்கூடிய ஒரு குரூப் அவங்க. எனவே உண்மையிலேயே இந்த இடத்துல யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய இந்த பலம் என்பது பாலஸ்தீன மக்களுக்கான பலமாக நிற்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. வெளிப்படையாக பார்த்தால் செங்கடல் யுத்தத்திலே அமெரிக்கா தோல்வியுற்றிருக்கிறது. மட்டுமல்லாமல் இஸ்ரேலை வெளிப்படையாக கைவிட்டு விட்டு சென்று விட்டார்கள். இன்னைக்கு இந்த கப்பல் பயணிக்கிறது என்னும் போது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரில இருந்து எல்லோருமே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. நீங்கள் எங்களை கைவிட்டு போறிய, நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னா நெஞ்ச நிமிர்த்தி தனியாக வந்து நிற்கவே மாட்டாங்க. அமெரிக்காவோட துணை இல்லாமல் இவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இவங்க வெளியே போகிறதெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பலவீனம், பின்னடைவு. அதனால தாங்க இப்போ பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கை முன்வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.